மாகாளி கிழங்கு இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. அதிகமான புரதத்தை தன்னுள் கொண்டது. அதிக புரதத்தை தன்னுள் கொண்டது என்பதால் மாகாளி கிழங்கு ஆண்மை தன்மையை அதிகரிக்கச் செய்யும் தன்மை கொண்டது. மாகாளி கிழங்கை சாப்பிட்டா மணவாட்டிய சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் என சிலேடையாக சொல்லுவார்கள். சூரிய ரதத்தை ஏழு ரதங்கள் இழுத்துச் செல்வதாக குறிப்பிட இந்து மத புராண தகவலை அடிப்படையாக கொண்டு வானவில்லின் நிறங்கள் ஏழு என அறிவியல் கண்டுபிடித்தது. வானவில் கிழங்குகள் என ஏழு வகையான கிழங்குகளை தமிழர் தம் உணவு வாழ்வியலில் குறிப்பிடுகின்றது. என்னென்ன கிழங்கு தெரியுமா? கப்பை கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கூர்க்கன் கிழங்கு, மாகாளிக்கிழங்கு ஆகிய ஏழு வகை கிழங்குகளும் வானவில் கிழங்குகள் என அழைக்கப்படுகின்றன. குறிஞ்சி நிலம் என்பது உலகின் முதல் இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட பண்டைய தமிழகத்தின் ஐந்து வகை தமிழர் நிலத்திணைகளில் ஒன்றாகும். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி என அழைக்கப்படுகின்றன. குறிஞ்சி நிலத்திற்கு உரிய முருகன் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. மலையில் கிடைக்கும் தேன், தினை, மூங்கில், அரிசி, கிழங்கு வகைகள், கனி வகைகள் தான் குறிஞ்சி நில மக்களின் உணவுப் பொருளாக குறிப்பிடப்படுகின்றது. மலையில் கிடைக்கும் மலைக்கிழங்கு, அதாவது மலைக்காலிக்கிழங்கு என அழைக்கப்படும் மாகாளிக்கிழங்கு மிகுந்த சத்து நிறைந்ததும் மருத்துவ குணங்களை கொண்டதும் ஆகும். மாகாளிக்கிழங்கு புகைப்பிடித்தல் மற்றும் காற்று மாசுபட்டால் இரத்தத்தில் கலந்திருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் நச்சுகளை அடியோடு நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்துகின்றது. மாகாளிக்கிழங்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் செய்கின்றது. நாட்டுல விளைஞ்சா நன்னாரி, மலையில விளைஞ்சா மாகாளின்னு சொல்லுவாங்க. உடலுக்கு குளிர்ச்சியை தரும் நன்னாரியை போல மாகாளிக்கிழங்கும் உடலுக்கு குளிர்ச்சியை தருவதால் இப்படி சொல்வார்கள். நன்னாரிக்கு பதிலாக சர்பத் செய்யவும் இந்த தாவர வேர்கள் பயன்படுத்துகின்றன. எனவே இந்த தாவரத்துக்கு பெருநன்னாரி என்று பெயர் வந்தது. மாவிலங்கு கிழங்கு, வரணி குமாரகம் என்ற வேறு பெயர்களிலும் இந்த மாகாளி கிழங்கை பற்றிய சிற் குறிப்புகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. இந்த மாகாளி கிழங்கை பயிரிடும் விவசாயிகளின் எண்ணிக்கையும் மாகாளி கிழங்கை வாங்கி பயன்படுத்தும் நுகர்வோரின் எண்ணிக்கையும் குறைந்தாலும் மாகாளி கிழங்கு அழியும் நிலையில் இருக்கின்றது. எப்போதும் உங்கள் கணவர் போனை நோண்டிக் கொண்டிருக்கிறாரா? மாகாளி கிழங்கை வாங்கி சமைத்து கணவருக்கு கொடுங்க. அதன் பின் போனை மறந்து உங்களைத்தான் சுத்தி சுத்தி வருவார். நன்றி, வணக்கம்.